இதங்க தக்கோலம் கோவில். இது உள்ளே தான் சாமி இருக்கார். இந்த கோவில் வந்து உள்ளே இருக்கிற மூலவரை சுற்றி வர இடம் பாருங்க. இங்கே வந்து சிவன் சாமி கும்பிட்டு இங்கே பாருங்கள் பிரம்மா, இங்கே சண்டிகேஸ்வரர் பாருங்கள், இவர் சண்டிகேஸ்வரர். உங்களுக்கு அப்படியே கோவிலை சுற்றி காட்டிட்டு வரேன். நீங்களும் வேலைக்கிழமை வந்து குரு பகவான் தரிசனம் பண்ண மாதிரி. துர்கை அம்மா தாய். இது வந்து மூலவரை தரிசனம் பண்ணிட்டு வர வழி. அப்படியே பாருங்கள் என்னென்ன இருக்குது அப்படியே பாருங்கள். தூணு பாருங்கள், பழைய காலத்து தூண் இதெல்லாம். அந்த காலத்தில் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு சிவன் பகவான் இருக்கார். இவரை நம்ம தரிசனம் பண்ணிட்டு நம்ம அப்படியே வரோம். இந்த இடத்துல காலபைரவர், பெருமாள், சந்திரன். இப்படி இப்படி வந்தீங்கன்னா சூரிய பகவான். இதுதான் மூலஸ்தானத்துக்கு உள்ள போகிற வழி. மூலவருக்கு எதிர் வழி, சைடு வழி தான் இவருங்க. தாயார்கள், சப்த மாதாக்கள். அப்படியே வாங்க குரு பகவானுக்கு போகிற வழி. இந்த இடத்துல வந்து ஒரு முனிவர், அவர் பேர் பாருங்களேன், சரியாக அலைஞ்சிருக்கு, சரியாக தெரியல. இங்கே பாருங்கள், சம்பந்தர், அப்பர், சுந்தர், மாணிக்கவாசகர் 4 பேர் இருக்காங்க. இங்கே வந்து 63 நாயன்மார்கள் பார்த்தீங்களா? அப்படியே இப்படி வாங்க. இங்கே ஒரு எம்பெருமான் ஈசனோட இது இருக்குது. அப்படியே இப்படி பார்த்துக்கினே வாங்க. இந்த பக்கம் விநாயகர் இருக்கார். அப்படியே இப்படி வந்தீங்கன்னா நம்ம அப்பன் தட்சிணாமூர்த்தி இருக்கார். தக்கோலம் போனால் தக்கோலம் வந்து தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? வாங்க.